ஒரு குடும்பம் நம் அனைவரையும் முட்டாளாக்க பார்க்கிறது. அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல ஒரு குடும்பம் தமிழ்நாட்டையே சுரண்டிக் கொண்டிருக்கிறது. மகளின் மனம் கவர்ந்தவர் மத்திய அமைச்சர் என்று இது போன்ற குடும்பம் ஒன்று உலகத்தின் வேறு எந்த மூலையிலாவது இருக்கிறதா?
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ ஆனது அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஏதோ போகிற போக்கில் எலெக்ஷன் தேர்தல் அப்போ பேசின பேச்சு கிடையாது. இது திமுக குடும்பத்தை சும்மா வச்சு செஞ்சுருப்பாங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். திமுகவினுடைய குடும்ப அரசியலை பற்றி சும்மா கிழி கிழின்னு கிழிச்சிருப்பாங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஸ்டாலின், அழகிரி மற்றும் கனிமொழி இவர்கள் 3 பேரும் வந்ததுக்கே ஜெயலலிதா அவர்கள் கொந்தளிச்சு பேசியிருப்பாங்க குடும்ப அரசியல் என்று. அந்த குடும்பத்தையே போட்டு நடுதலை கிழிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு வரியும் கேட்டு பார்த்தாலே பிரமிப்பான ஒரு பேச்சாக இருக்கும். இப்போ இன்றைக்கி ஜெயலலிதா அம்மையார் இருந்தார்னா இந்நேரம் திமுக குடும்பத்தை எப்படி விரட்டியிருப்பாங்கன்ட்டு பாருங்கள். ஸ்டாலினுக்கு அப்புறம் இப்போ யார் வந்திருக்கா? உதயநிதி உள்ளே வந்துட்டார், இன்பநிதியும் உள்ளே வந்திருக்காரு. இந்த ஒரு 10 ஆண்டுகளில் ஜெயலலிதா இல்லாத இந்த ஒரு 10 ஆண்டுகளில் இவ்வளவு நடந்திருக்கு. இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் என்ன கிழி கிழித்திருப்பாங்களோ அதையே இப்போ அண்ணாமலை அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார். ஜெயலலிதா அவர்களுடைய துணிச்சலான இந்த பேச்சு, தெளிவான இந்த பேச்சையும் அவர்களுடைய நடவடிக்கையும் அது புள்ளி விவரத்தோட சொல்லக்கூடிய கணக்கையும் பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாமலை அதே ட்ரெண்டில் அதே போல் அடிச்சுக்கிட்டு இருப்பார். திமுகவை ஒட்டு கிழி கிழின்னு கிழிக்கிற ஜெயலலிதாவுக்கு நிகராக இப்போ அண்ணாமலை தான் செஞ்சிகிட்டு இருக்காரு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
ஒரு குடும்பம் நம் அனைவரையும் முட்டாளாக்க பார்க்கிறது. ஒரு குடும்பம் தமிழ்நாட்டையே சுரண்டிக் கொண்டிருக்கிறது. ஜனநாயக நாடுகள் அனைத்திற்கும் சென்று ஆராய்ச்சி செய்து பாருங்கள். எந்த நாட்டிலாவது தகப்பன் முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், மற்றொரு மகன் மத்திய அமைச்சர், பேரன் நாடாளுமன்ற உறுப்பினர், மகளின் மனம் கவர்ந்தவர் மத்திய அமைச்சர், மகள் நாடாளுமன்ற உறுப்பினர், மகளின் மனம் கவர்ந்தவர் மத்திய அமைச்சர் என்று ஒரே குடும்பம் ஜனநாயகத்தின் பெயரால் இத்தனை பதவிகளை ஆக்கிரமித்துக் கொண்டு அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல, அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல, அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல அதிகாரத்தை குதறி தின்கின்ற இது போன்ற குடும்பம் ஒன்று உலகத்தின் வேறு எந்த மூலையிலாவது இருக்கிறதா? உலகத்தின் வேறு எந்த மூலையிலாவது இருக்கிறதா?